காஃபி வாசனை. மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்கி. எபேசியர் நான்கு இரண்டு. ஆடம் ஹோல்ஸ் என்பவர் நாற்காலியில் அமர்ந்திருந்தபோது அவருடைய இளைய மகள் கீழே இறங்கி வந்தாள். அவள் அவருடைய மடியில் அமர்ந்து குதித்து விளையாடினாள். ஒரு அப்பாவாக அவர் அவளை இறுக்கி அவளுடைய முன்னெற்றியில் முத்தமிட்டு தகப்பனுடைய அன்பை வெளிப்படுத்தினார். அவள் மகிழ்ச்சியில் கூச்சலிட்டாள். அவள் தன் புருவத்தை சுருக்கி மூக்கை உறிஞ்சி அவர் காஃபி குடிக்கும் கோப்பையை உற்று பார்த்துவிட்டு, அப்பா, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் உங்களுடைய வாசனை எனக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னாள். அவருடைய மகள் அந்த விமர்சனத்தை கிருபையோடும் சத்தியத்தோடும் முன்வைத்தாள். அவள் அவரை காயப்படுத்த விரும்பவில்லை. ஆனால் சிலவற்றை சொல்லுவதற்கு அவள் ஏவப்பட்டாள். நம்முடைய உறவுகளில் அதுபோன்ற சில காரியங்களை நாம் வெளிப்படையாய் சொல்ல வேண்டியது இருக்கின்றது. எபேசியர் நான்காம் அதிகாரத்தில் ஒருவருடைய தப்பிதங்களை அவர்களிடம் நேரடியாக சொல்வதற்கு தயங்குபவர்களுக்கு பவுல் சொல்லுகின்றார், மிகுந்த மனத்தாழ்மையும் சாந்தமும் நீடிய பொறுமையும் உடையவர்களாய் அன்பினால் ஒருவரை ஒருவர் தாங்குங்கள். மனத்தாழ்மை, சாந்தம் மற்றும் நீடிய பொறுமை ஆகியவைகள் நம் உறவின் அஸ்திபாரமாய் திகழ்கிறது. தேவனுடைய வழிநடத்துதலோடு இதுபோன்ற குணாதிசயங்களை பிரஸ்தாபப்படுத்தும் போது அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கின்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுவோம். யாரும் பலவீனங்களையும் குழப்பங்களையும் எதிர்கொள்ள விரும்புவது இல்லை. நம்முடைய சுபாவங்களில் ஏதோ நாற்றம் வீசும்போது கிருபையோடும் உண்மையோடும் தாழ்மையோடும் மென்மையாக பேசக்கூடிய உண்மையுள்ள நண்பர்களை கொண்டு தேவன் அதை நமக்கு வெளிப்படுத்துவார். ஜெபம். தகப்பனே, என்னுடைய தவறுகளை மனத்தாழ்மையுடன் ஒத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். மற்றவருடைய தவறை அன்போடும் கிருபையோடும் மென்மையோடும் அணுக எனக்கு உதவி செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.